தரம் 9 கத்தோலிக்க திருமறை அலகு 20. தூய வாழ்வுக்கு முன்மாதிரிகை தூய மரிய கொறற்றி. பகுதி 3. தூய டொமினிக் சாவியோ. இவர் தூய ஜோன் பொஸ்கோவின் முதன்மை மாணவருள் ஒருவராவார். இவர் 1842 சித்திரை மாதம் 2ஆம் திகதி இத்தாலியிலுள்ள முர்தான நகரில் அமைந்துள்ள முரியல்டோ கிராமத்தில் பிறந்தார். இவரின் தந்தை சார்ல்ஸ் சாவியோ, தாய் பிரிஜட் ஆவர். டொமினிக் குழந்தை பருவத்தை வீட்டிலேயே கழித்தார். இறைவனின் ஒளியையும் அருளையும் பெறுவதற்கு பாக்கியம் பெற்றவர். இவரின் பங்குத்தந்தை ஜோன் அடிகளார் இவரின் மனத்தில் இறைவன்பால் மிகுந்த அன்பும் மரியன்னை மீது ஆழ்ந்த பக்தியும் வளர்வதற்கு உதவி புரிந்தார். டொமினிக் சாவியோ ஆண் பிள்ளைகளினதும் முதல் நன்மை பெறும் பிள்ளைகளினதும் பாதுகாவலர் ஆவார். 7 வயதிலிருந்தே தினந்தோறும் நற்கருணையை பெறுவதற்கு பங்கு தந்தையிடம் கேட்டபோதும் 12 வயது வரை காத்திருக்கும்படி பங்கு தந்தை பதிலளித்தார். அவரின் பக்தியையும் ஆவலையும் கண்ட பங்கு தந்தை ஒரு நாள் அவரிடம், பாஸ்காவுக்கு உங்களுக்கு அழகான பரிசொன்றை தருவேன். அன்று நான் உங்களுக்கு முதல் முறையாக நற்கருணை மூலம் இயேசுவை தருவேன் என்று கூறினார். இது டொமினிக்கு மிக மகிழ்ச்சியான செய்தியாக இருந்தது. இச்செய்தியை பெற்றோருக்கும் அறிவித்தார். அதன்பின் தினந்தோறும் மிக பக்தியுடன் நற்கருணையை பெற்றார். இவர் ஜோன் பொஸ்கோ குழுமத்தில் இணைந்து கொண்டார். அங்கிருந்த பிள்ளைகளுக்கு உண்மையான கிறிஸ்தவ வாழ்வு வாழ்வதற்கு வார்த்தையாலும் செயலாலும் அவர் முன்மாதிரியாக இருந்தார். அவர் கடுமையாக நோயுற்றார். சிகிச்சை பெறுவதற்காக அவர் பெற்றோரிடம் அனுப்பப்பட்டார். தமது இல்லத்தில் தொடர்ந்தும் தூய்மையான செபவாழ்வில் வாழ்ந்தார். 1857 பங்குனி 9ஆம் திகதி அவர் இறக்கும் தருணத்தில் அழகான காட்சியொன்றை கண்டு உரத்த குரலில் இவ்வாறு கூறினார்: ஆ, எவ்வளவு அழகான காட்சி எனக்கு இப்போது தெரிகிறது. தூய டொமினிக் சாவியோவிடம் செபித்த கர்ப்பிணி அன்னையருக்கு சுகப்பிரசவத்துக்கு உதவினார் என்பது பல சந்தர்ப்பங்களில் நிரூபிக்கப்பட்டுள்ளது. தூய டொமினிக் சாவியோவின் திருநாள் பங்குனி 10ஆம் திகதி கொண்டாடப்படுகிறது.